கிறிஸ்துவுக்குள் என் பிரியமானவர்களே, பயம் பொய் சொல்கிறது, ஆனால் தேவனுடைய வாக்குறுதிகள் உண்மையை வெளிப்படுத்துகின்றன. பயம் ஒரு இரத்த பொய்யன். அது நீங்கள் போதுமானவர் அல்ல, நீங்கள் இதிலிருந்து தப்ப மாட்டீர்கள், நீங்கள் முற்றிலும் தனியாக இருக்கிறீர்கள் என்று உங்கள் காதுகளில் கிசுகிசுகிறது. அது உங்கள் பலவீனங்களை மிகைப்படுத்துகிறது மற்றும் உங்கள் நம்பிக்கையை மூச்சு திணறச் செய்கிறது. ஆனால் பயம் பேசும் ஒவ்வொரு பொய்க்கும் தேவனுடைய வார்த்தை ஏற்கனவே உண்மையுடன் பதிலளித்துள்ளது. எசாயா நாற்பத்தொன்று பத்தில் இவ்வாறு கூறுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன். என் நீதியுள்ள வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பயம் சொல்கிறது, நீங்கள் கைவிடப்பட்டீர்கள். தேவன் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன். பயம் சொல்கிறது, உங்களால் அதை தாங்க முடியாது. தேவன் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பலன் கொடுப்பேன். பயம் சொல்லுகிறது, அது முடிந்து விட்டது என்று. தேவன் சொல்லுகிறார், இன்னும் சர்வ வல்லவர் நான் இருக்கிறேன் என்று. பயம் உங்கள் இதயத்தை தட்டும்போது அதை அமைதிப்படுத்துவதற்கான ஒரே வழி உண்மையை உரக்க பேசுவதுதான். அதனால் தான் வேதம் வெறுமே படிக்க வடிவமைக்கப்படவில்லை, அது வாழ வடிவமைக்கப்பட்டுள்ளது. தேவனுடைய வாக்குறுதிகள் அமைதியான காலைக்கான அலங்காரங்கள் அல்ல, அவை ஆவிக்குரிய போருக்கான ஆயுதங்கள். தாவீது கோலியாத்தின் முன் நின்றபோது அவன் கவசத்தை நம்பவில்லை. அவர் விசுவாசத்தில் சாய்ந்தார். அவர் தன்னை கோலியாத்துடன் ஒப்பிடவில்லை, அவர் கோலியாத்தை தேவனுடன் ஒப்பிட்டார். அதுதான் உண்மையான விசுவாசம் செய்வது. அது உங்களை அச்சுறுத்துவதிலிருந்து உங்களை பாதுகாப்பவர் மீது உங்கள் கவனத்தை திருப்புகிறது. பயம் எப்போதும் உங்கள் மலையின் அளவை மிகைப்படுத்தும், உங்கள் பிரச்சனையின் அளவை அதிகமாய் காண்பிக்கும். உங்கள் தேவனின் மகத்துவத்தை விசுவாசம் உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இங்கே ஒரு அழகான விஷயம் இருக்கிறது. நீங்கள் பயத்துக்கு பதிலாக விசுவாசத்தை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் பரலோகம் மகிழ்ச்சி அடைகிறது. நீங்கள் நடுங்கினாலும் தேவனே நான் உம்மை நம்புகிறேன் என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு முறையும், நீங்கள் அறிக்கையிடும் ஒவ்வொரு முறையும், எதிரி நீங்கள் ஒருபோதும் போராட மாட்டீர்கள் என்று நம்பிய ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தில் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். தேவன் ஒருபோதும் பயமில்லாத வாழ்க்கையை உறுதியளிக்கவில்லை, ஆனால் நீங்கள் ஒருபோதும் தனியாக எதிர்கொள்ள மாட்டீர்கள் என்று அவர் உறுதியளித்தார்.
பயப்படாதே என்று அவருடைய வார்த்தை முன்னூறுக்கு மேற்பட்ட முறை மீண்டும் மீண்டும் கூறுகிறது. கிட்டத்தட்ட வருடத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை பயம் உங்கள் கவனத்துக்காக எவ்வளவு அடிக்கடி திரும்ப முயற்சிக்கும் என்று தேவன் அறிந்திருந்தது போல, அடுத்த முறை கவலை உங்கள் மார்பை சுற்றி இருக்கும்போது இடைநிறுத்தி அவருடைய வாக்குறுதிகளை உள்ளிழுத்து அவற்றை தைரியமாக பேசுங்கள். அவற்றை எழுதி வையுங்கள். உங்கள் இதயம் அவற்றை மீண்டும் நம்பத் தொடங்கும் வரை ஜெபியுங்கள். நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள் என்று எதிரி உங்களுக்கு சொல்லும்போது சங்கீதம் இருபத்தி மூன்று பற்றி அவனுக்கு நினைவூட்டுங்கள். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னுடனே இருக்கிறீர். நீங்கள் மிகவும் பலவீனமானவர் என்று அவன் கிசுகிசுக்கும் போது ரெண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதை அறிக்கை செய்யுங்கள். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். மேலும் அவன் அது முடிந்து விட்டது என்று சீறும்போது ரோமர் எட்டு இருபத்தெட்டில் உறுதியாக நில்லுங்கள். தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு நன்மை உண்டாகும்படி தேவன் கிரியை செய்கிறார். பயம் தட்டுவதிலிருந்து உங்களால் தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் அதை ஒருபோதும் உள்ளே அனுமதிக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக உண்மையை கதவை திறக்கட்டும். ஏனென்றால் பயம் எப்போதும் பொய் சொல்கிறது, ஆனால் தேவனுடைய வாக்குறுதிகள் எப்போதும் நிலைத்திருக்கும். அவருடைய வார்த்தை உங்கள் இதயத்தை நிரப்ப நிரப்ப பயம் அமைதியாகிவிடும். என் பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த சத்தம் உங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காகவோ உங்களை தேற்றுவதற்காகவோ வெறுமனே வரவில்லை. என்று இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் பரலோகம் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு காண்பித்து தருகிறது. நீங்கள் பயத்தை பார்த்து முடங்கி போகக்கூடாதென்று பரலோகம் விரும்புகிறது. ஆனால் உங்கள் காதுகள் கேட்க உங்கள் மனதில் தோன்றுகிற அந்த பொய்யின் ஆவியினால் போடுகிற சத்தம் உங்களை பயப்படுத்தினால் தேவனுடைய வாக்குறுதிகள் உண்மையானது, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொல்லி தேவன் உங்களோடு பேசுகிறார். தேவனுடைய பிள்ளையே, இன்றே தூசியை உதறிவிட்டு அவருடைய பலத்தை எடுத்து தரித்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைகளை அறிக்கை செய்ய வழிக்கிடுங்கள். உங்களோடு தேவன் பேசின வார்த்தைகளை உரத்த சத்தமாய் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிற கூர்மையான கருவி. உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்யும்படியாக தேவ பிள்ளையே, தேவன் கூறுகிறது, பயம் பொய் சொல்கிறது, ஆனால் என்னுடைய வார்த்தைகளோ என்னுடைய வாக்குத்தத்தங்களோ உண்மையை வெளிப்படுத்துகின்றன என்று சொல்லி. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால், இதே போல் பயத்தில் வேதனைப்பட்டு கொண்டு வாழ முடியாமல் குறுகி இருக்கும் உங்கள் உறவுகளுக்கு அனுப்புங்கள். தேவன் உங்களோடு பேசியிருந்தால், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருந்தால் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் வீசும் வலைகள் எல்லாம் வெறுமையாய் வந்தாலும் என்னோடு அவர் இருக்க குறையேது. புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. கரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் துதிகள் ஓயாது. என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு வேறு யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு எனக்கு யாரும் கிடையாது. கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி வந்தேன். நீந்திட தெரிந்த மீனவனாயிருந்தும் நீர் வந்து கை தூக்க காத்திருந்தேன். நான் மூழ்கும் செய்திய ஊர் பேச விட மாட்டீர், அழைத்தவர் கைவிடலன்னு பேச வைத்தீர்.
புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும் கரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. உம்மை விட்டா நம்புவதற்கு எனக்கு யாரும் கிடையாது.